ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல நாற்பத்தி ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். களம் குழைந்து உக நெடு நாணும் கண்ணற நலம் குழை தர நகில் முகத்தின் ஏ உண்டு மலங்கு உழையென உயிர் வருந்தி சோர்தர புலங்குழை மயிலை கொண்டு அரிதின் போயினார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். களம் குழைந்து உக அணிகள் நெகிழ்ந்து விழவும் நெடு நாணும் கண்ணற மிக்க நாணமும் தன்னிடமிருந்து ஒழியவும் நலம் குழைதர அழகு மாறவும் நகில் முகத்தின் தன் முலைகளிடத்தில் ஏவுண்டு காமபானத்தால் அடிபட்டு மலங்கு உழையென வேடனது அம்பால் அடிபட்டு வருந்தும் மான் போல உயிர் வருந்தி சோர்தர உயிர் வருந்தி சீதை வாடி நிற்க பொலங்குழை மயிலை அந்த அதை பார்த்த தோழியர் பொன் குழையாகிய காதணியை அணிந்த மயில் போலும் சாயலையுடைய அச்சீதையை அரிதின் கொண்டு போயினார். சிரமப்பட்டு அழைத்துச் சென்றார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டிலே கம்பர் சொன்னார்ல, அதாவது சீதை காமநோயால் வருந்தினாள் அப்படின்னு. அப்படிப்பட்ட சீதையை அதை பார்த்த தோழியர்கள் அதை தணிக்கும் பொருட்டு அவளை தக்க இடத்தில் கொண்டு சேர்த்தார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல எப்ப எப்படி வந்து சீதை துடி துடிச்சு போனா அப்படிங்கிறதுக்கு களம் குழைந்து உக அப்படின்னு சொல்றாரு. நம்ம போன பாட்டிலே பார்த்தோம்ல, அதாவது எல்லாமே எல்லா அணிகள் மே மேகலை வந்து மேகலைங்கிற ஆபரணம் அவிழ்ந்தது, இழந்த அவள் இழந்தாள் அப்படின்னு வந்தது இல்ல. அதாவது பார்க்க ஆறு விஷயங்கள் பார்த்தோம்ல போன பாட்டுல, எல்லாமே அவளை விட்டு நீங்கியது. எப்படின்னா பாற்கடல்ல எப்படி எல்லாம் போய் மிச்சம் கடல் வந்து ஒண்ணும் இல்லாம இருந்ததோ அது மாதிரி அப்படின்னு. அந்த மாதிரி இங்கே களம், களம்ங்கிறது இங்க அணிகலத்தை தான் குறிக்குது. குழைந்து உக, குழைதல் அப்படிங்கிற சொ குழைதல்னா இழகுதல், அதாவது மனசு இழகுது அப்படின்றதுக்கு குழைதல்னு. இன்னொன்னு ரொம்ப குழஞ்சு குழஞ்சு பேசுறான் அப்படின்னு சொல்லுவான்ல, அது வந்து ரொம்ப நெருங்கி உறவாடுதல் அப்படிங்கிற பொருள். இதனை தவிர்த்து வளைதல், துவழுதல், தள தளர்தல், வருந்துதல், இப்படி பல பொருள் இருக்கு. ஆஹ் இந்த பாட்டுல களம் குழைந்து உக அப்படிங்கிற அந்த இடத்துல நெகிழ்ந்து, அதாவது தளர்ந்து அப்படிங்கிற பொருள்ல வருது. அதே இது அடுத்த வரியில நலம் குழை தர அப்படின்னு வர்ற இடத்துல கெடுதல், நலம் கெட, அந்த இடத்துல குழை தர அப்படிங்கிறது மாறுதல், மாறுபாடு உள்ளது அப்படின்னு ஒரே குழைங்கிற சொல்லு ரெண்டு இடத்துல வெவ்வேறு பொருள்ல கையாண்டிருக்காரு கம்பர். இதை தவிர நெடுநாணம் நானும் கண்ணற அப்படின்னா நாணமும் அவள் நான் இழந்து விட்டாள். போன பாட்டுல பார்த்தோம்ல, ஆறு விஷயங்கள்ல நிறை அப்படிங்கிற மன உறுதியை இழந்தாள் சீதை அப்படின்னு. இந்த அந்த மாதிரி இங்க நாணத்தை இழந்து விட்டாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு.
ஆஹ் நகில் முகத்தின் ஏ உண்டு அப்படின்னு வர இடத்துல நகில் அப்படின்னா முலைகள், மார்புன்னு அர்த்தம், பெண்ணின் மார்புன்னு அர்த்தம். ஏ ஏ உண்டு அப்படின்னா ஏவுதல் அப்படிங்கறதே தொடுத்தல், அம்பு தொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஏங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியே வந்து அம்பத்தான் குறிக்கும். ஏ அதனாலதான் நம்ம மிசைல்ஸை வந்து அதுக்கான இங்க தமிழ் வார்த்தை வந்து ஏவுகணை அப்படின்னு சொல்றோம்ல. அந்த ஏவுதல் அப்படி காமன் வந்து அம்பு அவளுடைய சீதையினுடைய மார்புல பாயும்படி செலுத்தினான். அதை அதனால சீதை எப்படி துடித்தாள் அப்படின்னா ஒரு மான் போல் வேடுவன் வேட்டுவன் எப்படி மான் தாக்கினா தாக்குனா அம்பால் அடிபட்டு அந்த மான் எப்படி துடிக்குமோ அந்த மாதிரி துடிச்சாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் மலங்கு உழை என அப்படின்னு சொல்றாரு. மலங்குதல் அப்படிங்கிறதுக்கும் மயங்குதல், அசைதல், மனம் கலங்குதல் அப்படின்னு மூன்று பொருள் இருக்கு. இந்த இடத்துல இது மயங்குதல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அப்படிப்பட்ட அப்படி அந்த அந்த மாதிரி ஒரு மான் வந்து மயங்கி ஒரு துடி துடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி துடிக்கிறாள் சீதை அப்படின்னு சொல்றாரு. உழை அப்படின்னாலே மான் அர்த்தம். அதுவும் நம்ம ஏற்கனவே கம்பராமாயண பாட்டுல பாத்திருக்கோம். அதாவது இருநூத்தி ஐம்பதாவது பாடல், அதை படிக்கணும் கேளுங்க. நல்தவம் அனைத்து ஓர் நவையிலா உருப்பெற்று இவன் அடைந்தன பிறங்குவான்தனை சுற்றிய சீரையும் உழையின் தோற்றமும் முற்று உற. கலைக்கோட்டு முனிவனை பத்தி வரக்கூடிய பாடல்ல அப்பவே நம்ம உழைனா மான்னு பார்த்தோம். அந்த மாதிரி மான் போல இவள் வருந்துகிறாள் அப்படின்னு சொல்றாரு. உயிர் வருந்தி சோறு தர பொலங்குழை மயிலை அப்படின்னு, அதாவது பொலங்குழை மயில் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுறது சீதையத்தான். நம்ம இது வந்து அன்மொழி தொகை, ரெண்டு வார்த்தை சொல்லுவோம், அந்த ரெண்டு வார்த்தைக்கும் அப்பாற்பட்ட ஒரு பொருளை கொடுப்ப குறிப்பது. நம்ம பல பாடல்கள் முன்னாடியே கம்பராமாயணத்துல ஆர்கலி அப்படிங்கிறது கடலை குறிக்கும், ஆர்ப்பரிக்கக்கூடியது, ஒலி எழுப்பக்கூடியது, ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்ட கடல்ங்கிற பொருள் வருது. அதனால அது அன்மொழி தொகை அப்படின்னு. அந்த மாதிரி இங்க பொலங்குழை மயில் அப்படிங்கிறது ஆஹ் ஆஹ் சீதையை குறிக்கும். இந்த பொலம் அப்படிங்கிற சொல்லுக்கே நம்ம பொல்லாமை அல்லது பொல்லாங்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச பிரசித்தி பெற்ற பாடல் உலகநாதருடைய உலக நீதி அப்படிங்கிற கவிதையில வரக்கூடிய பா இது வரிகள். அதுல முதல் மொத்தம் பதிமூன்று பத்திகள் இருக்கு. அதுல முதல் பத்தியை மட்டும் படிக்கிறேன். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போக விட்டு புறம் சொல்லி திரிய வேண்டாம், வாகாரும் குறவுரு குறவருடை வள்ளிப்பங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே அப்படிங்கிற பாட்டுல எப்படி ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்னா மற்ற தீமை பொல்லாங்கு, அந்த இடத்துல பொல்லாங்கு அப்படிங்கிறது அஹ் தீமையை தான் குறிக்குது. அந்த எதுக்கு இந்த பாட்டை முழுசா படிச்சேன்னா, ஒரு பத்திய முழுசா படிச்சேன்னா, இதெல்லாம் ஒரு காலத்துல பாட புத்தகத்துல இருந்தது. ஆஹ் அதெல்லாம் தூக்கி விட்டுட்டு இப்ப வந்து லியோனி, வைரமுத்து அவர்களை போலாம் அவர்களுடைய கவிதை தான் இருக்கு. இதுல வந்து ஓதாமல் முதல் வார்த்தையிலேயே ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னாலே அது திராவிட கொள்கைக்கு எதிரானது. அதனால அவங்க இதெல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு நீதி போதனைகள்லாம் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு செய்யாம அப்புறம் வேற எப்படி செய்யறது? அதெல்லாம் போச்சு. ஏன் இன்னொரு விஷயம், இதுல ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்றது போக இந்த பா இந்த பதிமூணு பத்திகள்லயுமே உலகநாதர் என்ன பண்ணிருப்பாரு, கடைசி வரி ரெண்டு இரண்டு வரிகள் அது வந்து முருகப்பெருமான வாழ்த்தி, வாகாரும் குறவருடை வள்ளிப்பங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே அப்படின்னு முருகனை துதி பாடியிருப்பாரு. இதெல்லாம் அவங்க இப்படி இருந்துச்சுன்னா அவங்க எப்படி வைப்பாங்க? அதனால இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், ஔவையாரனுடைய மூதுரை, இது இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க பாடப்புஸ்தகத்துல இருந்து தூக்கிட்டாங்க. சரி, அது போட்டோம். இது நான் எதுக்கு இந்த உதாரணம் சொல்ல வந்தேன்னா, எப்படி இந்த இடத்துல ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு வர்ற இடத்துல பொல்லாங்கு பொல்லாமை அப்படிங்கிறது தீமையை குறிக்கும், அந்த ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர பொன், அழகு, அப்புறம் ஆபரணம், பொன் நிறம் இப்படின்னு நான்கு பொருள் இருக்கு. இந்த இடத்துல பொன், அத தங்கம் அப்படிங்கிற பொருள் தான் வருது. பொலங்குழை மயிலை கொண்டு அப்படின்னு இந்த இடத்துல குழைங்கிற சொல்லு ஒரே பாடல்லையே மூன்று இடத்துல மூன்று பொருள் தருது. ஆஹ் அதாவது முதல்ல களம் குழைந்து உக அப்படிங்கிறது தளர்ந்து அப்படிங்கிற பொருள்ல வருது. நலம் குழைத்தர அப்படிங்கிறது நலம் கெட்டு கெட்டு மாறுபட்டு அப்படிங்கிற மாறுதல அப்படிங்கிற பொருள்ல வருது. பொலங்குழை மயில் அப்படின்னு வர்ற இடத்துல பொன்னால் அணிந்த குழைங்கிறது அந்த, அதனால வெறும் குழைங்கிறது தோடு மாதிரி ஆஹ் அதையும் குறிக்குது. அப்பேற்பட்ட காதணியை அணிந்த சீதை, மயில் போல், வெறும் சீதைன்னு சொல்லல, மயில், பொலங்குழை மயில் அப்படின்னு சொல்றாரு. மயிலை கொண்டு அரிதின் போயினார் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க தாங்கி கொண்டு போய் அம்ம எங்க அமர்த்தணுமோ அப்ப அங்க தக்க இடத்தில் சீதையை அமர்த்தினார்கள் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. களம் குழைந்து உக நெடு நாணும் கண்ணற நலம் குழைத்தர நகில் முகத்தின் ஏவுண்டு மலங்கு உழை என உயிர் வருந்தி சோர்தர பொலங்குழை மயிலை கொண்டு அரிதின் போயினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.